கைஸ், ஒரு மனுஷன் லைஃப்ல எவ்வளவு கஷ்டங்களை தாங்கலாம், எவ்வளவு வரைக்கும் அவன் போராடலாம். அதுவும் எண்பத்தஞ்சு வயசுல இந்த மொத்த பேரும் ஒரே ஒரு தலைக்காக வேண்டி இது வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ் அமெரிக்கா போராடுது ஈரானை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும். கிட்டத்தட்ட எட்டு பிரசிடென்ட் இதுவரைக்கும் வந்திருக்கிறாங்க ஜிம்மி கார்ட்டர்ல இருந்து. ஸோ இந்த மனுஷன் வந்துட்டு ஈரானுக்காக வேண்டி மட்டும் போராடல கைஸ், இந்த மொத்த முஸ்லிம் சமுதாயத்துக்காக வேண்டியும் அவர் போராடி இருக்கிறாரு, போராடிக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு ஃபத்வா கொடுக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஹசரத் உமர், அபூபக்கர், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சஹாபாக்களை யாருமே விமர்சித்து பேசக்கூடாது, இவங்களை விமர்சிக்கிறது வந்து ஹராமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த. ஸோ அவங்களுக்கும் சுன்னிஸ்க்கும் இடையிலான ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறது உண்மையான விஷயம் தான் காய்ஸ். ஸோ என்னன்னு சொன்னா, ஷியா சுன்னி அப்படிங்கிற பிரச்சனையில ஷியா சுன்னியை விட அதுல நைன்டி நைன் பர்சன்டேஜ் அரசியல் தான் இருக்குது. ரெண்டு பேரோட பயானை கேட்டுட்டு தான் நீங்க ஷியா சுன்னின்னு என்ன அப்படின்னு டிசைட் பண்ணுவீங்கன்னு சொன்னா கைஸ், அது உங்களுடைய அறியாமல் தான் எனக்கு சொல்லலாம். ஸோ என்ன அப்படின்னு சொன்னா கைஸ், இந்த மனுஷன் எத்தனையோ விதமான முறையில முயற்சி செஞ்சிருக்காரு சுன்னியோட யுனைட் ஆகிறதுக்கு. இந்த மனுஷன் சொலிடாரிட்டியை என்கரேஜ் பண்றதுல முத இடத்துல இருப்பாரு எல்லாருக்கும் முன்னாடியும். இதுவரைக்கும் பல அரபு நாடுகளோட, அது எக்கானமிக் டைஸாக இருந்தாலும் சரி, பொலிட்டிக்கல் டைஸாக இருந்தாலும் சரி, மார்க்க சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ முறையில டிப்ளமேட்டிக்காகவும் சரி, இந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றதுக்கு, இருக்கிறத இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நிறைய வாட்டி ட்ரை பண்ணாரு. சவுதியோட, கத்தாரோட, பஹ்ரைனோட, இவங்க எல்லாருமே இவங்களை கழுத்து வரைக்கும் நம்ப வச்சு ஈரானை அதுக்கு பிறகு கைவிட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை நீங்க எல்லாருமே சர்ச் பண்ணி பார்க்கலாம். இன்டர்வியூஸ் இருக்குது, இவங்க போட்ட அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் ரியாலிட்டி காய்ஸ். ஆனா அவர் இன்றைக்கு ஒரு வேற மாதிரியான ஒரு பிம்பமாக கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க முஸ்லீம் வேர்ல்டு அப்படிங்கிறது ஆக ஒரு கோழைத்தனமான விஷயம். ஸோ இந்த மனுஷன் ஒரு சைட் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு நாட்டோட தலைவர், சுப்ரீம் லீடர் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு கீழே கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொன்னா அவர் சொல்ற மாதிரி தான் கான்ஸ்டிடியூஷனுக்கு மீனிங் கொடுக்கப்படும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டிஃபென்ஸ், மொத்த டிஃபென்ஸும் இவர் கண்ட்ரோல்ல தான் இருக்குது. எக்கானமியாக இருந்தாலும் சரி, நாட்டோட பிரதானமான எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் இந்த மனுஷனுக்கு தான் இருக்குது, Ayatollah அலி காமேனி. Ayatollah அப்படிங்கிறது அவரோட நேம் இல்லை கைஸ், அது அவரோட ரேங்க். ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா முஃப்தி, கிராண்ட் முஃப்தி அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு ஹை ரேங்க் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அவர் மார்க்கத்தை படிச்சு இருக்கிறாரு. ஸோ அதனால அவர் கொடுக்கப்பட்ட ஒரு பதவி தான். ஸோ அந்த பதவியில இருந்து கொண்டும் கூட பாருங்க, ஒரு சைட்ல Quran, Islam, Islamic revolution, Islamic republic, Islamic financial system, இது எல்லாத்தையுமே ரைட்ல டீல் பண்ணிக்கொண்டு U S dollar, Trump, U S A, Netanyahu, western powers, இவங்க மொத்த பேரையும் லெஃப்ட்ல டீல் பண்ணிக்கொண்டு ஒரு எண்பத்தஞ்சு வயசு மனுஷன் இன்றைக்கும் போராடி கொண்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது ஆச்சரியத்திலையும் ஆச்சரியமான ஒரு விஷயம் கைஸ். உலகத்துல ஏழாவது அதிசயத்துல எட்டாவது அதிசயமும் கூட யுஎஸ்ஏ கை வச்ச எல்லா கண்ட்ரியுமே யுஎஸ்ஏ ஒரு கை பார்த்துட்டு தான் இது வரைக்கும் இருக்குது. டாலர் டாமினன்ஸை எதிர்த்து போராடி ஜெயிச்ச அப்படின்னு சொல்றது அஹ், உலக வரலாற்றுல ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயம் வந்துட்டு எக்கனாமிக் சம்பந்தமான நாலேஜ் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், டாலர் டாமினன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஈரான்ல இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த போராட்டம் தோல்விக்கு வரும் அப்படின்னு இருந்தா யுஎஸ்ஏ எந்த அளவுக்கு சந்தோஷப்படுமோ, நெத்தனியாவு எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாரோ, அதே அளவுக்கு சவுதியும் சந்தோஷப்படும். ஈரான் ஜெயிக்க கூடாது அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருக்குமே எவ்வளோ இம்பார்ட்டன்ஸோ அதே அளவுக்கு சவுதிக்கும் இம்பார்ட்டன்ஸ் கைஸ். என்னன்னு சொன்னா மொத்த சுன்னி வேர்ல்டையுமே டாமினன்ஸ் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சவுதி அரேபியா, ரைட்? ஸோ இது சில பேருக்கு வந்துட்டு இது ரொம்ப தெளிவாக தெரியும், ரொம்ப பேருக்கு இது விளங்குறது இல்லை. ஸோ சிலபஸ்க்குள்ளே இவங்க ஒரு இன்ஃப்ளூயன்ஸை வச்சே இருப்பாங்க சவுதி அரசாங்கம். அது நீங்க எந்த நாட்டிலேயாக இருந்தாலும் சரி, ஷியா சுன்னி பிரச்சனை என்றைக்குமே இருந்துட்டு இருக்கும். என்னன்னு சொன்னா ஈரான் தலை தூக்கிடக்கூடாதுன்னு. ஈரான் எத்தனையோ வாட்டி கைஸ், நான் திருப்ப சொன்ன மாதிரி தானே, எத்தனையோ முறையில சவுதியை கன்வின்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கு. ஆனா இவங்க ஒத்து வரவே மாட்டேன்றாங்க. ஸோ ஈரானுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்டர்நெட் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆகப்பட்டிருக்குது. எத்தனையோ பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. நாடு உண்மையிலே நில குலைஞ்சு போயிட்டு இருக்கு காய்ஸ் அப்படிங்கிறத நீங்க நியூஸ்ல பாப்பீங்க. ஆனா ரியாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னா, பொலிட்டிக்கல் சிஸ்டம் கவர்மெண்ட் வந்துட்டு ஸ்டேபிளா தானே இருக்குது. என்னன்னு சொன்னா பவர் இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் வந்து சென்ட்ரலைஸ்ட் ஆக்கப்பட்டிருக்கு. ஸோ பப்ளிக் பார்த்தீங்கன்னு சொன்னா ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, எல்லா ஸ்டேட்ஸ்லயும் மாதிரி இந்த ப்ரொடெஸ்ட் பரவிப்பட்டு இருக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி யூஎஸ்ஏ தனியாக பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்படா இதுக்குள்ள நாங்க என்டர் ஆகும்ன்ற அதுதான் அவங்களோட பாட்டே. ஸோ அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது அல்லாஹு அலம். எப்படி இருந்தாலும் கைஸ், இது நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் விளங்குது. ஸோ கைஸ், ஃபைனலா எனக்கு சொல்றது இருக்கிறது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கொள்கை அப்படிங்கிறத தாண்டி இங்க இருந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்கு இருக்குது. Ayatollah அலி கமேனிங்கிற இந்த எண்பத்தி அஞ்சு வயசு மனுஷன், ரைட், முஸ்லிம் உம்மத்துக்காக வேண்டி பெரிய ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முயற்சி செய்து கொண்டே இருந்தார் அவர் வாழ்நாள் முழுக்கவும். அது இவர் ஹயாத்தோடு இருக்கும் போது யாரும் இதை பத்தி பேச மாட்டாங்க காய்ஸ். கண்டிப்பாக இவருடைய மரணத்துக்கு பின்னாடி இஸ்லாமிக் ஸ்காலர்ஸ், ஸ்பெஷலாக சுன்னி வேர்ல்ட்ல இருக்கக்கூடியவங்க, இவருடைய புகழையும் இவருடைய முயற்சியையும் முஸ்லிம் சமுதாயம் ஒரு போதும் மறக்காத, ஸ்பெஷலாக யங்ஸ்டர்ஸ் இவரை தேடுவாங்க, இவரை படிப்பாங்க. இவரோட புக் இஸ்லாமிக் கவர்மெண்ட் நிறைய புக் எழுதியிருக்கிறாரு, பலஸ்தீனை பத்தியும் எழுதியிருக்கிறார், அவருடைய நிலைப்பாடு ஒன் ஸ்டேட் சொல்யூஷன் அப்படிங்கிற விஷயங்களை பத்தி எல்லாம் நிறைய விஷயங்களை அரசியலாக பேசியிருக்கிறாரு. நான் முந்தி சொன்ன மாதிரி ஒரு கைட்ல குரான் அல்லா அப்படின்றாரு, இன்னொரு சைட்ல அரசியல், இந்த மொத்த வெஸ்டையும் எடுத்து போராடுறாரு காய்ஸ். டாலரை எதிர்த்து போராடுறது அப்படிங்கிறது சிம்பிளான விஷயம் இல்லை. அதுவும் அந்த நாடு எவ்வளவு கிரைசிஸ் இருந்தாலும் twenty first largest economy in the world, அந்த அளவுக்கு இந்த நாட்டை டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ ஈரான் மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குது, அந்த நாடு அவர்கிட்ட கையை விட்டு போனா, which means அந்த சிஸ்டம் இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் அப்படிங்கிற இந்த ஐடியாலஜியை விட்டு வெளியே போனா, வெஸ்டர்ன் பாலிசிக்கு அடாப்ட் ஆயிட்டு அப்படின்னு சொன்னா காய்ஸ், என்ன சேஞ்ச் வரும் அப்படிங்கிறது அல்லாஹு ஆலம். அது சிரியால நாங்க பார்க்கலாம், லிபியால, கியூபால இங்கெல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ எனக்கும் இந்த மனுஷன் மேல ரொம்ப மரியாதையும் ரெஸ்பெக்டும் ஒரு அன்பும் இருக்கு காய்ஸ். என்னோட உம்மா அப்பாவை பார்க்க போக்கல எப்படி ஒரு ஃபீல் வருமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் எனக்கு இவரை பார்க்க போக்கல வருது. கருத்து முரண்பாடு இருக்கத்தான் செய்யுது காய்ஸ். ஸோ அதே மெயினாக வச்சு யாரையும் ஹேட் பண்ண சொல்லி இஸ்லாம் படிச்சு தரல. உங்களால எந்த அளவுக்கு யூனிட்டியாக இருக்க முடியுமோ அதை தான் இஸ்லாம் என்கரேஜ் பண்ணுது. அந்த மனுஷன் அதை செய்யறதுக்கு முயற்சி செஞ்சாருன்றதுக்கு நானும் ஒரு சாட்சி, அதை படிச்சிருக்கிறேன். So
May Allah protect him and grant him good health and strength.